அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. Four type of coconut chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் கோகோனட், பொரிகடலை, உப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். coconut chutney செய்யும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடைச்சி ஃப்ரெஷ் பீஸ் எடுத்து தேங்காய் எடுத்து நம்ம செஞ்சோன்னா சட்னி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததை எடுத்து செய்யாதீங்க. எப்போவுமே தேங்காய் சட்னி ஃப்ரெஷ்ஷாக கோகோனட் உடச்சி செஞ்சு பாருங்கள். ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வச்சுருந்த பொரிகடலை, தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. மிக்ஸி ஜார் அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு சட்னி தாளிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது coconut chutney ரெடி. இது ஒரு டைப். இது பொரிகடலை சட்னி கூட சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ அடுத்த சட்னி நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது டைப் ஆஃப் சட்னி பொரிகடலை, தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். இஞ்சி, பூண்டு, உப்பு, பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இதில் வைக்க மறந்துட்டேன். மிக்ஸி ஜாரில் தேங்காய், பொரிகடலை, வெங்காயம், உப்பு, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதியாக அரைச்சி எடுத்தாச்சு. பச்சை மிளகாய் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சிட்டு காட்டுறேன். கோகோனட் சின்ன வெங்காய சட்னி ரெடி. நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதை இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே அதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுனால இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதில்லை. கரு கருவேப்பிலையும் சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சட்னிக்கும் ஒவ்வொரு மாதிரி தாளிப்பு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து சட்னியில் ஊற்றியாச்சு. இது கோகோனட் சின்ன வெங்காய சட்னி ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மூணாவது டைப் ஆஃப் சட்னி தேங்காய், பொரிகடலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, உப்பு, பச்சை மிளகாய். மிக்ஸி ஜாரில் நம்ம வச்சுருந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், பொரிகடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றுனாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வச்சு இப்போ இதில் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கருவேப்பிலையை இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். தாளித்து சட்னியில் ஊற்றியாச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, coconut chutney ready. Fourth type of coconut chutney. இதுக்கு பொரி பொட்டுக்கடலை தேவையில்லை. தேங்காய், பச்சை மிளகாய், உப்பு, புளி, ஒரே ஒரு பூண்டு மட்டும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய், புளி, உப்பு, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூண்டு ஒன்று மட்டும் சேர்த்துட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா இதை மையாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி கொ எடுத்துக்கணும். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு மையாமும். இதில் நம்ம எவ்வளோ வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சட்னி சீக்கிரமாகவும் கெட்டு போகாது. அதனால் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்மளுக்கு எவ்வளோ சட்னிக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ சட்னிக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் அழுத்தி நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அதில் க வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா செவந்து வரணும். நல்லா ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில். இதுக்கு வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். இது பொரிகடலை போடாத சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். Four type of coconut chutney ready. ஒரு இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டது, ஒரு இதில் சின்ன வெங்காயம் மட்டும் போட்டது, ஒரு இதில் சின்ன வெங்காயம் போடாது, ஒரு இதில் பொரிகடலையே போடாதது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் போட்டும் ஒரு சில சமயத்தில் நம்ம போட்டு அரைச்சா அதுவும் அந்த டே சட்னியும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வெங்காயத்துக்கு பதிலாக அதில் வந்து பாதாம் பருப்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம தோலை வெள்ளையாக சட்னி வேணும்னு நினச்சிங்கன்னா கோகோனட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலரில் கட் பண்ணிவிட்டு போட்டு நம்ம சட்னி செஞ்சு பார்க்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நம்மளுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். coconut chutney ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சட்னி எல்லாமே இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லி அதோட நம்ம வச்சுருந்த அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சட்னியை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தேங்காய் சட்னி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி தேங்காய் சட்னி ரெடி.